மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் இருக்காங்கன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா மகாலட்சுமி தாயார் வீட்டில் இருக்காங்களா? ஆமாங்க, எங்கள் வீட்டில் தான் இருக்காங்களே, ஃபோட்டோவில் இருக்காங்களா? ஃபோட்டோவில் இல்லை, சக்தி நிலையில் எனர்ஜி லெவலில் இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதையும் தெரிஞ்சுக்க முடியுமா? ஆமாம், தெரிஞ்சுக்க முடியும். சரி, எப்படின்றத பார்க்கலாமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதுவே ஃபஸ்ட்டு நமக்கு சிம்டம் தான். மகாலட்சுமி தாயார் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்காங்கன்றது. வீட்டில் மகாலட்சுமி தாயார் எப்பயுமே தங்கி உங்கள் வீடை எப்பயுமே சுபிக்ஷமாக பார்த்துப்பாங்க. எல்லாமே ஒரு சக்தி நிலை, எனர்ஜி லெவல் தானே. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஆசை தானே. இந்த மாதிரி சிம்டம் கிடைக்கும் போது இதை பயன்படுத்திக் கொள்ளும், புரிந்து கொள்வோம். புரிந்துக்கிட்டு இதை செய்ய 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 நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மிகவும் சிறப்பாக, செழிப்பாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் இருக்காங்கன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா மகாலட்சுமி தாயார் வீட்டில் இருக்காங்களா? ஆமாங்க, எங்கள் வீட்டில் தான் இருக்காங்களே, ஃபோட்டோவில் இருக்காங்களா? ஃபோட்டோவில் இல்லை, சக்தி நிலையில் எனர்ஜி லெவலில் இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதையும் தெரிஞ்சுக்க முடியுமா? ஆமாம், தெரிஞ்சுக்க முடியும். சரி, எப்படின்றத பார்க்கலாமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். மகாலட்சுமினாலே அஷ்டலட்சுமிகளில் ஒருத்தங்க. அதுவும் மகாலட்சுமியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா பொருளாதாரம். நமக்கு வீட்டில் பிரச்சனை இருக்குங்க, கடன் பிரச்சனை இருக்குங்க, பிஸ்னஸ் சரியாக பண்ண முடியல, பண்ணாலும் வருமானம் வரமாட்டேங்குது, வேலைக்கு போனால் சரியாக சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எவ்வளோ இஷ்யூஸ் இருந்தாலும் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் இருக்கும்போது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும், பொருளாதார தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். சரி, அதெல்லாம் ஓகே. இப்போ வீட்டில் இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னீங்க, அப்போ சொல்லுங்கள் முதல்ல அப்படின்றீங்களா? எஸ். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் ஃப்ளாட் சிஸ்டம்ல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து கேட்டை விட்டு வெளில போகிறீங்க, ஒரு பசு மாடு உங்ககிட்ட வந்து நிற்கிது. உங்ககிட்ட பயப்படாதீங்க, உங்களை பார்த்து வருது, இல்லை உங்ககிட்ட வந்து நிற்கிது. உங்கள் வீட்டு வாசலில் வந்து சாணம் போடுது. எப்போ நீங்கள் வெளில போகும்போது, நீங்கள் ஃப்ளாட் சிஸ்டமில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வெளில போகும்போது ஒரு பசு மாடு வந்து கேட்டுக்கிட்ட வந்து சாணம் போடுது, இல்லை உங்களை வந்து பார்த்துட்டு நிற்கிது. இதுவே ஃபஸ்ட்டு நமக்கு சிம்டம் தான். மகாலட்சுமி தாயார் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்காங்கன்றதுக்கு அர்த்தம். அது என்னங்க, ரோட்ல நிற்கிற மாடு, நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் கேட்டு திறந்து போகும்போது ஏன் அந்த பசுமாடு வரணும்? இன்னொருத்தவங்க யாரோ வரும்போது வந்திருக்கலாம், இல்லை நீங்கள் ரோட்டில் வேற எங்கேயாவது போகும்போது கூட அந்த மாடு அப்புறமா கூட போயிருக்கலாம். நீங்கள் கேட்டு திறந்து போகும்போது ஏன் அந்த பசுமாடு வரணும்? பிரபஞ்சம் நமக்கு நிறைய விஷயங்கள் சமிக்கைகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சிம்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம தான் பல நேரங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம், புரியுதுங்களா? இப்போ மகாலட்சுமி தாயார் அங்கே வந்து வராங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட பழம், வாழைப்பழம் ஏதாவது இருந்தால் அந்த மாட்டுக்கு ஊட்டி விடுங்க. அகத்திக்கீரை இருந்தால் கொடுங்க. கையில் எதுவும் இல்லைங்க, பரவாயில்ல வாங்கிட்டு வாங்க. இப்போ வாங்கிட்டுலாம் வர்றதுக்கு நேரம் இல்லைங்க, நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் எப்பயாவது நீங்கள் மாடியில் இருக்கீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்க, அப்படி எட்டி பார்க்குறீங்க, மா பசு மாடு நிற்குதுன்னு சொன்னால் நேராக போய் வாழைப்பழம் இருந்தால் அப்படியே கொண்டு போய் கொடுங்க. அதுக்குன்னு நீங்கள் வந்து ரோட்டில் பார்க்கும் போதெல்லாம் கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம், சரிங்களா? பசு மாட்டுக்கு தாராளமாக நீங்கள் உணவு கொடுக்கலாம், எப்போனாலும் கொடுக்கலாங்க. அதுவும் முக்கியமாக டெய்லி ஒரு ரெண்டு வாழைப்பழமாவது டெய்லி கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க, இல்லை நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்களா, நல்ல உணவாக கொடுக்கணுங்க, சரிங்களா? நல்ல உணவு, கெட்டு போகாத உணவாக கொடுக்கும்போது உங்கள் வீட்டுக்கு நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் ரொம்ப சந்தோஷமாக என் வீட்டில் இருப்பாங்க. எப்பயுமே ஏற்கனவே வந்திருக்காங்களா? பசுமாடு வந்திருக்கனாலே வீட்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் இது மாதிரி உணவு கொடுக்க கொடுக்க வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க. சரி, அடுத்தது என்ன தெரியுங்களா?
சின்ன எறும்பு தெரியுங்களா? பொடி பொடியாக குட்டியாக கருப்பு எறும்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? சின்ன சிகப்பு கலர் எறும்பு இருக்கும், அது கடிக்கும், நம்ம கடிச்சா வலிக்கும். சின்னது வந்து கருப்பு எறும்புன்னு சொல்லுவாங்க. அது விநாயகர் எறும்பு, பிள்ளையார் எறும்புன்னு கூட சொல்லுவாங்க. அந்த எறும்பு உங்கள் வீட்டுக்குள்ள அப்படியே செவுத்து பக்கமாக போகிறாங்க, இல்லை கீழே அப்படியே தர பக்கமாக இங்கே ஓரமாக போயிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் அவங்களுக்கு என்ன தெரியுமா பண்ணுங்க, ஏதாவது உணவு வைங்க. நான் ஒரு நாட்டு சர்க்கரை தே தினமும் ஒரு ஆயிரம் பேருக்கு உங்களால் அன்னதானம் கொடுக்க முடியுமா? முடியும். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்து வைங்க. சில சமயங்களில் அந்த கடிக்கிற எறும்பு, சகப்பு எறும்பு இருக்கு பாருங்க, அந்த எறும்பும் வரும், வரட்டும் பரவாயில்ல, அதுவும் ஒரு உயிரினம் தான். இந்த கருப்பு எறும்பு வந்துச்சு நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எங்கேயாவது அப்படி ஓரமாக வீட்டுக்கு வெளியில் ஆர் வீட்டுக்கு ஓரமாக எங்கேயாவது வந்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை வைங்க, அது உணவாக எடுத்துக்கொள்ளட்டும். இப்போ நம்ம உணவு கொடுக்க கொடுக்க, அதாவது ஏற்கனவே மகாலட்சுமி தாயார் வந்துட்டாங்க, இந்த சிம்டம் பார்க்கும்போது வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ உணவு கொடுக்கும்போது அவங்க வீட்டில் நீங்கள் தங்குங்கன்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் எப்பயுமே வீட்டில் எங்கள் கூடவே இருங்கன்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். சரிங்களா? சரி, அடுத்தது வீட்டில் சில சிட்டுக்குருவிகள் சில சில பறவைகள் பாருங்க வீட்டுக்குள்ளே வரும், வந்து கூடு கட்டியிருப்பாங்க. நம்ம வீட்டு வாசலில் நம்ம காம்பவுண்ட் வாலில் எங்கேயும் நின்றுக்கிட்டு கொய் கொய்ங்கன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. நம்ம மொட்டை மாடியில் நம்ம நம்ம போகும்போது நம்ம போகும்போது நம்ம மொட்டை மாடியில் வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்து நம்மளே டொய் டொய் நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க. இதெல்லாம் இருந்தாலும் அவங்களுக்கு உணவு கொடுங்க. எப்போ நம்ம இந்த மாதிரி பறவைகள், இந்த மாதிரி கருப்பெரும்பு, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு உணவு கொடுத்தோம்னா நீங்கள் வீட்லேயே இருங்க, எங்கள் கூடவே இருங்கன்னு சொல்கிறதாக அர்த்தம் எனர்ஜி லெவலில். சரிங்களா? அப்போ சிட்டுக்குருவிகளுக்கு உணவு கொடுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் போய் அப்படின்னு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். மேலே பருந்து இப்படியே சுற்றி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். பருந்து நம்மளை நம்ம உடனே சொல்லுவோம், பருந்து எங்கள் வீட்டில் மட்டும் இல்லைங்க, எங்கள் பில்டிங்கே சுற்றி வராங்கங்க, எங்கள் ஸ்ட்ரீட்டே சுற்றி வராங்கங்க. அப்போ எல்லார் வீட்லையும் மகாலட்சுமி தாயார் இருக்காங்களான்னா நம்ம ஏன் அந்த பருந்தை பார்க்குறோம், மற்றவங்க ஏன் அந்த பருந்தை வந்து பார்க்கல? சரி, நம்ம பார்க்கும்போது ஏன் பருந்தை வந்து பறக்கணும்? புரியுதுங்களா? அப்போ பறக்குறாங்க அப்படின்னாலே நம்ம வீட்டில் நல்ல விஷயம் நடக்குது, நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்கன்னு அர்த்தம். சரி, பருந்துக்கு என்ன உணவு கொடுக்கறது? பருந்துக்கு அவ்வளோ சீக்கிரம் உணவு நம்ம கிட்ட இருந்து எடுக்க மாட்டாங்க, அவங்களோட உணவே வேற, அதனால பரவாயில்ல விட்டுருங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக கிளி. கிளிலாம் இப்போ பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. கிளி எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறது. கிளி பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ கிளி நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்க, நீங்கள் வீட்டில் மாடிக்குள்ள போகிறீங்க, இல்லை உங்கள் வெளியில் போகிறீங்கன்னா கிளி உங்கள் பக்கமாக பறக்கிறாங்க, கிளி உங்கள் வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருக்காங்க, காம்பவுண்ட் வாலில் வந்து உட்காந்துருக்காங்க, மொட்டை மாடியில் போனால் அங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, இல்லை உங்களோட கிளி சதம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்கன்னு அர்த்தம். கிளியும் அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம கொடுக்குற உணவு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க மரத்தில் இருக்க கொட்டை, அந்த பழம், அதை தான் பறி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆக மொத்தம் நம்மளால் எந்தெந்த உயிரினங்களுக்கு உணவு கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு உணவு கொடுப்போம். இல்லைன்னா அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், அவங்ககிட்ட மனசார ப்ரே பண்ணிப்போம். ரொம்ப நன்றிங்க மகாலட்சுமி தாயாரே, நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம், எப்பயும் வீட்டில் கூடவே இருங்கன்னு சொல்லிட்டு வீடை சுத்தமாக க்ளீனாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தினமும் விளக்கேற்று, ஏற்கனவே விளக்கேற்றிட்டு இருக்காங்க, அப்போ தொடர்ந்து செய்யுங்க. தினமும் ஊதுபத்தி ஏற்றி வைங்க, ஒரு வாசனை இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, வீடை நீட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் எப்பயுமே தங்கி உங்கள் வீடை எப்பயுமே சுபிக்ஷமாக பார்த்துப்பாங்க. எல்லாமே ஒரு சக்தி நிலை, எனர்ஜி லெவல் தானே. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஆசை தானே. இந்த மாதிரி சிம்டம் கிடைக்கும் போது இதை பயன்படுத்திக் கொள்வோம், புரிந்து கொள்வோம் முதல்ல.
புரிந்துக்கிட்டே செய்ய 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 நிச்சயமாக நமது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக, செழிப்பாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம சந்தோஷமா வாழ்வோம். வாழ்க வளமுடன்.